ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி எங்களோட ஒரு evening to night routine vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி வந்து என்னோடய கிச்சன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த ஆர்கனைசேஷன் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாமே நான் எடுத்துக்கிட்டு வந்த வீடியோஸ் தான் நீங்கள் வந்துட்டு இப்போ ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரீங்க. ஸோ வந்ததுலேருந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத குட்டீஸ் வந்துட்டு அழகாக ஸ்கூல் விட்டு வர நேரம் நானும் வந்துட்டு வாசலில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, வருவாங்க அப்படின்ட்டு. கரெக்டாக அதே மாதிரியே வந்துட்டாங்க. மேக்ஸிமம் டைம் வந்துட்டு சில நேரத்தில் வந்து பில் அடிப்பாங்க இல்லையா, அப்போ தான் வந்து கண் இழுத்துட்டு போயிருக்கும். அப்போ தான் கடகடன்னு எந்திரிச்சு வந்து திறந்து விடுவேன். இன்றைக்கி வந்து அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்போம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்கள ரிசீவ் பண்ணது அவங்களுக்கு ஒரு ஹாப்பி. அண்ட் வந்து ஐடிங் கார்டு கொடுத்துருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே காட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை நானுமே வச்சுட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் போட்டுக்கிறேன், எனக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பிள்ளைங்களுக்கு வந்து இந்த ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு இந்த ஐடென்டி கார்டு வந்து ஒரு அழகாக இருக்கும் பார்க்கும்போது. எப்படிடா போஸ்ட் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தேன். அப்புறம் நேம்ஸ் எல்லாம் கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளையோடதில் மட்டும் ஹபியோட நேமில் ஒரு லெட்டர் மட்டும் மாறி இருக்குது. பாதுஷாவுக்கு வந்து டிக்கு பதில் டி போட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் மாறி இருக்குது. சரி ஓகே, அது ஒன்று தானே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு ஸோ பிள்ளைங்க ஃபேஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தேன். எல்லாம் அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு.
டாடி ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
இருட்டா இருக்கீங்க, இப்படி வந்துடுறோம். இப்படி பாருங்க, இங்கே பாருங்க. இதான் வெளிச்சமாக இருக்கீங்க.
ஹாய்.
ஹாய். சாப்பாடு எடுத்து வந்திருக்கீங்க மவளுக்கு.
எப்போவும் வந்து டே இன் my லைஃபாக போட்டுட்டு இருந்தேன் இல்லையா. ஸோ இன்றைக்கி இந்த vlog வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா இதில் நிறைய சகில் குட்டி தான் இருக்கும்.
சகில் குட்டி இருந்தான் அப்படின்னாலே எனக்கு வந்து ஜாலியாக இருக்கும். அதனால் வந்து இந்த விலாகுமே நான் எடிட் பண்ணும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணி எடிட் பண்ணேன். உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். சகில் குட்டி வந்து என் கூட எவ்வளோ எப்படிலாம் இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் குட்டீஸ் வந்ததுக்கப்புறம் நான் வந்து டீ காஃபி கொடுக்கறதுக்கு பதில் வந்து ரைஸ் வச்சு கொடுத்துருவேன். ரைஸ் இருக்குது அப்படின்னா ரைஸ் தான் வைப்பேன். அதுவும் இன்றைக்கி இறால் பிரியாணி அப்படிங்கிறதுனால சகில் குட்டி வந்ததும் எனக்கு இறால் பிரியாணி தான் வேணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு மாம்பழம் இருந்துச்சு, மாம்பழத்தையும் கட் பண்ணி ஸோ அதையும் வச்சு கொடுத்தாச்சு. இங்கே வந்ததுலேருந்தே ஒரே மாம்பழம் தான். மாம்பழ சீசன் வேறு முடிய போகுது. முடிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல, ஒரே ஃபீலிங்காக இருக்குது. இதுக்கப்புறம் மாம்பழம் எப்படி சாப்பிட போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களில் யாரெல்லாம் வந்துட்டு மாம்பழ சீசன் வந்து முடியறதை நினச்சி ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் படிக்கும் போது எனக்குமே வந்துட்டு கொஞ்சம் என்ன மாதிரி இருக்கீங்களே அப்படிங்கிற ஒரு ஃபீலோட கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். அண்ட் வந்து சகீம் குட்டிக்கு வந்து ரைத்தா வந்து இல்லை, தயிர் தான் வச்சு கொடுத்துட்டு அண்ட் இறால் பிரியாணி அண்ட் மேங்கோ அது மட்டும் வச்சு கொடுத்தாச்சு. கரெக்டாக அம்மாவும் வந்து பசங்க டியூஷன் கிளம்புறதுக்கு முன்னாடி ஆஜராயிடுவாங்க. ஏன்னா வந்துட்டு அவங்கள அப்படி பார்த்துட்டு பசங்களை அப்படி டியூஷன் அனுப்புன மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு அதோடு வந்து என் கூட தான் இருப்பாங்க. பசங்க எல்லாருமே வந்து டியூஷன் அனுப்பி விட்டதுக்கப்புறம் அவங்க கலட்டின ட்ரெஸ்ஸஸ் அது இதுன்னு அங்கங்கே அப்படி அப்படி எல்லாமே கிடக்கும். எல்லாத்தையும் வந்து எடுக்கிறது, துவைக்க போடுற துணியை துவைக்க போடுறது, ஸோ இந்த மாதிரி ஒரு ரொட்டீன் இருக்கும். ஏன்னாக்கா நாளைக்கு யூனிஃபார்ம் தேவை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த ஈவினிங் டைம்லேயே துவைச்சிருவேன். ஸோ அதெல்லாம் தான் இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லாம் எங்கெங்கே கிடக்கு பாருங்கள். எத்தனை நேரம் பசங்களுக்கு வந்து இதுதான் ஹேண்ட்ரி பேஸ்கெட், இதில் தான் நீங்கள் ட்ரெஸ் போடணும், இந்த ட்ராவ் தான் வந்து உங்களுக்கு வந்து டை பெல்ட் எல்லாமே வைக்கிற ட்ராவ், நீங்கள் இதில் தான் இதெல்லாம் போடணும்னு தொண்டை தண்ணி வற்ற நம்ம வந்து பல முறை கற்றுனாலும் அவங்க கழட்டி போடுறது என்னமோ அவங்க எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்தந்த இடத்துல தான். நானும் வந்து எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன். ஒரு 2 நாளைக்கு வந்து கரெக்டாக வைப்பாங்க. 3வது நாள் வந்து அது எங்கே அவங்க நின்றுட்டு கலட்டுறாங்களோ அந்த இடத்துல தான் அது கிடக்கும். ஸோ அப்படி தான் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அந்த டேபிள் மேலேயே கழட்டி போட்டு வச்சுருந்தாங்க. சொல்லி சொல்லி தொண்டை தண்ணி வற்றி போய் நம்ம அழுத்து போகிறதுக்கு சரி எடுத்து கொண்டு போய் நம்மளே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஒரு நேரம் சத்தம் போடுவேன். சத்தம் போட்டுட்டு தான் எடுப்பேன். ஒரு 2 நாளைக்காவது ஒழுங்காக இருப்பாங்க இல்லையா? அதனால் உங்கள் வீட்டில் எல்லாமே எப்படி அப்படின்ட்டு சொல்லுங்கள். உங்கள் வீட்டு பசங்க கரெக்டாக வைப்பாங்களா, இல்லை இந்த மாதிரி தான் அங்கங்கே கழட்டி போடுவாங்களா அப்படின்ட்டு. இன்னுமே வந்து குழந்தைங்களாவே இருக்காங்க. ஸோ இன்னும் இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற பொறுப்பு வந்து வரலை. இதுக்கப்புறம் எப்போ வரணும்னு தெரியல. நம்ம சொல்கிறத சொல்லிக்கிட்டே இருப்போம், அவங்க செய்யும்போது செய்வாங்க அப்படின்ட்டு நம்பிக்கிட்டு ஓகே அப்படின்ட்டு யூனிஃபார்ம் போடும்போது மேக்ஸிமம் வந்து அவங்களோட ட்ரெஸ் அண்ட் வந்து கொஞ்சம் லைட்டான கலர் உள்ள ட்ரெஸ் மட்டும்தான் போடுவேன். ஸோ அதை போட்டு விட்டாச்சு.
அண்ட் இந்த வாஷிங் மிஷினுக்கும் வந்து சகில் ஏஜ் இருக்கும். இந்த வாஷிங் மிஷினை இதுக்கப்புறம் மாற்றினா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஓகேவா, இல்லை இதே மாதிரி டாப் லோடிங்கே ஓகேவா, நீங்கள் என்னென்ன மாதிரி யூஸ் பண்ணுறீங்க, எது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிற உங்களோட சஜஷன்லாம் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃப்யூச்சரில் இந்த வாஷிங் மிஷின் எனக்கு வந்து பிரச்சனை கொடுத்து மாற்ற போகிறேன் அப்படின்னாக்கா உங்களோட ஐடியாஸ் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் கேட்குறேன். அதுக்கப்புறம் அம்மா வந்துட்டாங்க. நானும் அம்மாவும் ஒரு காஃபி போட்டு வாசலில் உட்காந்து அழகாக வந்து கதை பேசிக்கிட்டே வந்து குடித்தாச்சு. இதெல்லாம் எத்தனை நாள் மிஸ் பண்ணியிருப்போம். என்ன தான் நம்ம அம்மா கூடயும் அத்தா கூடயும் ஃபோனில் பேசினாலும் இதே மாதிரி வாசலில் உட்காந்து இந்த கதை பேசுகிறதெல்லாம் வந்து ஒரு தனி ஒரு சந்தோஷம்தான். அந்த சந்தோஷம் வந்து கிடைக்கும் போதே என்ஜாய் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாமா அப்படின்னு சொல்லி காஃபியை போட்டு வாசலுக்கு எடுத்து வந்தாச்சு. அப்படியே நிறைய கதைகளை பேசிக்கிட்டே பார்த்திங்கன்னா காஃபியும் குடித்து முடித்தோம். அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக கண்டினியூவாக நான் வீடியோ எடுக்கலை, ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் அம்மா கூட தான் உட்காந்துருந்தேன். அம்மா பார்க்குற சீரியலை எனக்கு தலையும் புரியாது வாலும் புரியாது, இருந்தாலும் அவங்களுக்கு கம்பெனி கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் போல் அவங்களோடய உட்காந்து இது என்னம்மா இது யாருமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே கொஞ்சம் நேரம் அதையும் பார்த்துட்டு அவங்களுக்கு என்னோடய கம்பெனி கொஞ்சம் நேரம் உட்காந்து கொடுத்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் ஒரு 7:30க்கு மேலே குட்டீஸ் எல்லாமே டியூஷன் விட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கோழி வந்து சகில் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், இதில் வந்துட்டு முட்டையை அடுக்கிற வேலை சகிலோடது தான். இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இந்த கோழி முட்டை போட்டிருக்கு போலியே அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருந்த பழைய முட்டையை எடுத்து சைடில் 2 முட்டையை தனியாக வச்சுட்டு இன்றைக்கி கோழி வந்து ஒரு 20 முட்டை போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அழகாக அடுக்கி கொடுத்துட்டாங்க. அடுக்கி கொடுத்து நானும் முட்டை வந்துருச்சுனாலும் நான் அடுக்க மாட்டேன், அவன் வந்து அடுக்கியே ஆகுவான் அப்படிங்கிற மாதிரி வச்சிருவேன். அவனுக்கு வந்து அதெல்லாம் வைக்கிறது பிடிக்கும் அப்படிங்கிறனால. அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப நாளாகவே சொல்லிகிட்டு இருந்தேன், இல்லை யாராவது ஹெல்ப் பண்ணிங்கன்னா நான் வந்து இந்த கிச்சனோட ஒர்க்கெல்லாம் முடிச்சிருவேன் அப்படின்ட்டு. நான் பண்ணுறேம்மா உனக்கு வாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸையும் நாங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே பார்த்துட்டு இருந்தோம். ஷகீம்க்கு வந்துட்டு ஏதோ எக்ஸாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அவன் வந்து படிக்க போகிறேன் அப்படின்ட்டு போய் உட்காந்துட்டான். அவன் வரலன்னா என்னம்மா நான் இருக்கேம்மா வாம்மா அப்படின்னு சின்ன குட்டி வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட். இவனும் என்ன தான் பண்ண போகிறான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் லேசாக தான் அவனை எடை போட்டுட்டேன். பட் வந்துட்டு அவனால் எவ்வளோ ஹெல்ப் எனக்கு பண்ண முடியுமோ அவ்வளோவும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தான். அப்படியே உங்கள் அண்ணனை வந்து கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினான். உங்கள் அண்ணன் இருந்தாங்க, அதாவது என் ஹப்பி இருந்தாங்க அப்படின்னாக்கா எப்படி என்ன ஹெல்ப் பண்ணுவாங்களோ அதே ஒரு மென்டாலிட்டி இவனுக்கு. ஷகீம் வந்துட்டு சரி அவங்க பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு. பட் சகில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அதை முடிக்கிற வரைக்கும் நம்ம கூட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அழகாக அந்த வயசுக்கு இந்த பக்கம் வந்து எனக்கு பெருசாகவே தெரிஞ்சிச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு. நீங்களும் பாருங்கள், எதுவுமே நான் வந்து அவனை வாலண்டரியாகவும் இது நீ செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ட்டு கிடையாது. அவனாவே ரசித்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஹெல்ப் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு உண்மையாலுமே ஹபியை தான் ஞாபகப்படுத்துச்சு ஃபுல் அண்ட் ஃபுல்.
இதில் வந்து பச்சரிசி, இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா டெய்லி குக் பண்ணுற நம்மளோட சாப்பாட்டு அரிசி வந்து ஃபில் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் அதில் இருந்த பச்சரிசி எடுத்துகிட்டு இட்லி அரிசி ஃபில் பண்ணிட்டேன். ஏன்னா அதுதான் எடுக்கிறதுக்கு நமக்கு தேவைப்படும் இல்லையா, அதனால் பச்சரிசி அது எல்லாமே நான் வந்துட்டு வேறு வேறு இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அங்கே வந்து எல்லா கழுவி வச்ச பாட்டில்ஸ் எல்லாத்தையுமே நீ எடுத்து கீழே வச்சிரு தங்கம், நம்ம அதுக்கப்புறம் கீழே உட்காந்து கொட்டலாம், ரொம்ப நேரம் கொட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரெண்டு ரெண்டு பாட்டிலாக வந்துட்டு பொறுமையாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அடுப்பெல்லாம் வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். சரி அதெல்லாம் வந்து திரும்பி அந்த ஸ்டாண்ட் எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். எவ்வளோ ஜாலியாக அந்த கேமரா முன்னாடி காட்டி காட்டிட்டு போயிட்டுருக்கான் பாருங்க. நான் இது எல்லாமே எடிட் பண்ணும்போது தான் பார்த்துட்டு இருந்தேன் அவன் பண்ண சேட்டைகள் எல்லாத்தையும். எப்போவும் நம்ம ஒரு வேலையை செய்யும்போது நம்ம கூட யாராவது பேசிக்கிட்டு நல்ல ஒரு கம்பெனி கொடுத்துக்கிட்டு தொந்தரவாக இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஜாலியாக பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தால் நமக்கு அந்த வேலை செய்கிறதே வந்து ஒரு கஷ்டமாக தெரியாது. ஸோ அன்றைக்கி வந்து எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் பேசுகிறது எல்லாமே, நான் இதை செஞ்சு கொடுக்குறேன், நீங்கள் அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நமக்கு வந்துட்டு ஒன்று ஒன்று எந்திரிச்சு எந்திரிச்சு எடுக்கிறோம் வைக்கிறோன்னாலும் நம்ம டயர்டாகிடுவோம், எப்பா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் வந்து அழகாக ஓடி ஆடி எல்லா வேலையும் புள்ள வந்துட்டு செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருந்தான். வந்து சிசர் எடுக்கிறதா இருக்கட்டும், வைக்கிறது, கட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு எடுத்ததும் நான் வந்து இந்த அஞ்சரை பாக்ஸை வந்து ஃபில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து ஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து அஞ்சரை பாக்ஸ் வந்து நல்லா பழகிடுச்சு. அஞ்சரை பாக்ஸில் எடுத்தோம் அப்படின்னா தாளிப்போட வேலை முடிஞ்சிரும். இந்த அஞ்சரை பாக்ஸ் வந்துட்டு நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கல. உள்ளே வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டு பாக்ஸ் இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கல. இது வந்து ரேப் பண்ணி வச்சிருந்ததுனால நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சகிம் கலர் நல்லா இருக்குன்னு சொன்னதுனால. அதுக்கப்புறம் எனக்கு இது அவ்வளோவா பிடிக்கல. சரி இருந்தாலும் இப்போதைக்கு அதில் வந்து கொஞ்சம் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த மாதிரி ஹோல்கர் மசாலா மட்டும் அதில் ஃபில் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஃபில் பண்ணி வச்சுட்டேன். நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம குக்கிங்க்கு தேவையான இந்த தாளிப்பு ஐட்டம் ஒரு அஞ்சரை பாக்ஸ்லேயும், இந்த ஹோல்கர் மசாலா ஒரு அஞ்சரை பாக்ஸ்லேயும் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னாக்கா இதை எடுத்தோம் அப்படின்னா தாளிப்பு வேலை முடிஞ்சிடும் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். குக்கிங்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இப்படி தான் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த அஞ்சரை பாக்ஸ்க்குள்ளே நான் என்னென்ன ஃபில் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, ஒரு இதில் பெருஞ்சீரகம் அண்ட் சின்ன ஜீரகம், அப்புறம் வந்து மிடில் வந்து கடுகு, அப்புறம் வெந்தயம், உளுத்தம் பருப்பு இல்லைன்னா கடலப்பருப்பு, நீங்கள் தாளிக்க எது வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவீங்களோ அது.
அப்புறம் வந்துட்டு காஞ்ச மிளகா வந்து கொஞ்சம் கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்குவேன். இவ்வளோ தான் இந்த பாக்ஸ். இதை எடுத்தோம் அப்படின்னா தாளிப்பு வேலை ஈஸியாக இருக்கும். அந்த சைடு வந்து சகில் குட்டி வந்து நிறையா வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்ருக்காங்க. இது வந்து ஹோல்குர் மசாலா. இந்த பாக்ஸ் வந்து எப்படி ஃபில் பண்ணியிருக்கேன்னாக்கா, இது ரெண்டுத்துலேயும் இன்னும் வந்து சாஜிரா அந்த மாதிரி இன்னும் ஒரு சில ஐட்டம் ஃபில் பண்ண வேண்டியது இருக்குது. பட்டை, பிரியாணி இலை அண்ட் வந்துட்டு ஜாதிக்காய், அந்த மாதிரி கிராம்பு, ஏலக்காய், ஸோ இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்படி எல்லா பாட்டில்ஸ்லேயுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஐட்டம் கொட்டி ஃபில் பண்ணியாச்சு. அந்த சைடு வந்துட்டு சகில் குட்டி எல்லாத்துலேயும் அவனுக்கு பிடிச்ச மாதிரி உள்ள ஐட்டம்ஸ் வந்து எது எதில் நம்ம கொட்டுறதுன்னு கேட்டு கேட்டு அவர் வந்து கொட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டில் வந்து 700 கிராம் தான் பிடிக்கும். 700 கிராம்னோன்னு கொஞ்சம் வந்து ஃபில்லாக ஆகிடுச்சான். அதனால அதுக்கு எல்லாமே வேறு பாட்டிலில் நான் போட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாட்டிலுக்கு போகுது, இன்னொரு பக்கம் வாய்க்கு போகுது, இன்னொரு பக்கம் தரைக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி அவன் அவனோட வேலையை வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தான். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் ஃபைனலி ஒரு ட்விஸ்ட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இருந்துச்சு பெரிய ட்விஸ்ட்டு. ஸோ அதையுமே என்னன்னு பார்த்துடலாம்.
கையும் வேலை செய்யும், சகிலுக்கு வாயும் வேலை செய்யுது, அப்படித்தானே?
சகில ஒரு ஹெல்ப்பு அப்படின்னு கூப்பிட்டா போதும், சகில் என்னம்மா அப்படின்ட்டு வந்துடுவான். ஆனால் சகீம் கிட்ட மட்டும் நம்ம வந்துட்டு அவனுக்கு மெயின் செட் இருக்கணும் அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு, அப்போ தான் வந்து அவனுக்கு ஓகேவாக இருக்கும். ஆனால் சகில் குட்டிக்கு மெயின் செட்டே இல்லைனாலும் என்னம்மா நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவான். ஆனால் அவனுக்கு என்னென்ன வேலை இருக்குது அப்படிங்கிறதையே மறந்து இன்றைக்கும் அப்படி தான் நடந்துச்சு. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் அவன் ஒரு ட்விஸ்ட்டு எனக்கு வச்சான். அதுவுமே நான் உங்களோட சொல்கிறேன். ஃபைனலி ஓரளவுக்கு வந்து கொட்டி கொட்டி நாங்களும் வச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் வந்து வந்துகிட்டே இருக்குது. இந்த புது வீடு வந்து பால் காய்ச்சினா எவ்வளோ ஒரு நமக்கு வந்து அடுத்து வேலை இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து வந்ததுலேருந்தே எனக்கு வேலை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. க்ளீன் பண்ணுறது, எடுக்கிறது, வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி இதுதான் வந்து அதில் இருக்கிற ஃபைனல் ஒர்க்காக இருந்துச்சு. நானும் வந்து இந்த தயங்கி தயங்கி வேலையாயிடுமோ வேலையாயிடுமோன்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே பேக்கெட்ஸோடு கட் பண்ணி ட்ரேயில் வச்சுட்டு ஓரளவுக்கு வந்து குக்கிங் அப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கப்புறமும் இதை வந்துட்டு நம்ம இந்த வேலைக்கு பயந்து தள்ளி தள்ளி வச்சா சரிப்பட்டு வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்துட்டு ஒரு வழியாக இறங்கினோம். இது எல்லாமே வந்து நான் சர்வீஸ் கிச்சனுக்காக வந்து ஃபில்லப் பண்ணிகிட்ருக்கேன். இந்த காஃபி, சுகர் அண்ட் டீ இந்த பாட்டில் வந்து ஏற்கனவே நான் இங்கே வச்சுருந்தேன் இந்த கிச்சனில். இது வந்து ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம சர்வீஸ் கிச்சனில் வச்சிடலாம். அங்கே காஃபி போடுறோம், டீ போடுறோம் அப்படின்னாக்கா அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ அழகாகவும் இருக்கும் இந்த பாட்டில். அதனால் வந்துட்டு அதில் வந்து அதெல்லாமே ஃபில் பண்ணிகிட்டு இருக்கேன்.
இந்த கேனிஸ்டர் வந்து நம்ம அங்கேருந்து வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அதில் நான் தான் கொட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து எப்படி கொட்டிகிட்டு இருக்கான் பாருங்க. கீழெல்லாம் கொட்டிட்டோம்டா பார்த்து, அதெல்லாம் நான் கொட்டாமல் பார்த்து கொட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற முடிச்சியை கழட்டலை, அதில் வந்துட்டு ஒரு ஓட்டையை போட்டு இருந்தாலும் கீழே கொட்டாமல் கொட்டிட்டான். அது வந்து அவனோட ஒரு ட்ரிக்கு. கொட்டுனா திட்டு விழுமே அப்படின்னு சொல்லிட்டு என்னைய வேற பார்த்துக்கிட்டே இருந்தான். இவ்வளோ வேலை நமக்கு செஞ்சு கொடுக்கறதுலாம் கூட நமக்கு தெரியாது. ஆனால் நம்மளோட அந்த மதர் மைண்டு என்ன பண்ணும் அந்த நேரம், கொட்டிட்டியா, அதுதான் உனக்கு நான் வந்து வேணாம் சொன்னேன், நான் செய்கிறேன்னு சொன்னேன், நீ ஏன் இதெல்லாம் செஞ்ச அப்படின்னு சொல்லி டக்குன்னு நம்ம வந்து திட்டிடுவோம் இல்லையா. அதனால் அதையும் பார்த்துக்கிட்டே வந்து அழகாக கொட்டி கொடுத்துட்டான், நம்ம ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் எங்களுக்கு இருக்கிற பெரிய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாத்தையுமே எந்தெந்த இடத்துல வைக்கிறது அப்படின்ட்டு பார்த்து அது எல்லாத்தையும் ஆர்கனைசேஷன் பண்ணணும். அதுக்குமே வந்துட்டு எனக்கு வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சகிலோட சப்போர்ட் தான். சகில் தான் வந்துட்டு நான் உங்களுக்கு எல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நீங்கள் வந்து வேலை செய்யும்போது உங்கள் குட்டீஸ் வந்து யார் உங்களுக்கு வந்து நிறையா ஹெல்ப் பண்ணுவா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் உங்களுக்கு பார்க்கையிலே தெரிஞ்சிருக்கும், ஃபுல் அண்ட் ஃபுல்ஸ் வந்து சகில் தான் வந்து நின்றுப்பான். ஆனால் வந்து சகீம் வந்து ஹெல்பிங் மைண்டு இல்லாதவன் அப்படின்லாம் கிடையாது. பட் இன்றைக்கி வந்து அவனுக்கு படிக்கிற வேலை இருக்குமா, எனக்கு நாளைக்கு டெஸ்ட் இருக்குது, அதனால் வந்து என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, ஏதாவது வேணும்னா மட்டும் கூப்பிடுங்க, நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் வந்து எஸ்கேப். நைட்டுக்கு வந்து நான் டின்னரும் வந்து எதுவும் பெருசாக வேலை எதுவும் வச்சுக்கல. நாங்கள் பரோட்டா வாங்கி விட்டு சாப்பிட்டாச்சு. ஏன்னா இந்த வேலை இருந்துச்சு. ஈவினிங்கும் பிள்ளைங்க ரைஸ் எடுத்ததுனால சரி ஓகே பரோட்டா சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலை ஒன்றும் பெருசாக வச்சுக்கல. எல்லாத்தையும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலி சகில் குட்டியை வந்துட்டு இந்த இதெல்லாம் அடுக்கி வச்சுட்டாங்க. ஸோ இப்படி இருக்கட்டும் அப்படின்ட்டு. இந்த கிராசரி ஐட்டம்ஸும் வந்து நான் வந்து ஒரே சீராக வந்து வாங்கலை. எல்லாமே வந்துட்டு என்ன வேணும் என்ன வேணும் பார்த்து பார்த்து ஒவ்வொரு டைம் போகும்போது ஒவ்வொரு பேக் வந்து வாங்கி வாங்கிட்டு வந்து வச்சது தான். எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு ட்ரேயாக போட்டு ஸ்டோர் ரூமில் கொண்டு போய் வச்சுட்டேன். ஸ்டோர் ரூம் இருக்கிறது வந்து எவ்வளோ எவ்வளோ முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடு அப்படிங்கிற வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக ஸ்டோர் ரூம் வந்து இருக்கணும். ஏன்னா இவ்வளோ திங்ஸும் வந்துட்டு அந்த ஸ்டோர் ரூமில் தான் நான் வந்து இத்தனை நாள் வச்சுருந்தேன். எனக்கு வந்துட்டு வீட்டை விசிபிளாக நீட்டாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஸ்டோர் ரூம் வந்து எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னாக்கா அவ்வளோ அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு.
நீங்கள் வந்து இனி தான் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னாக்கா ஒரு ஸ்டோர் ரூம் வந்து கண்டிப்பாக வந்து வச்சுக்கோங்க. அந்த ஸ்டோர் ரூமுமே வந்துட்டு ஏதோ ஒரு ஒதுக்கப்பட்ட இடம் அந்த மாதிரி வைக்காமல் உங்களுக்கு அதிகமாக நீங்கள் எந்த இடம் வந்துட்டு கிச்சன்லேருந்து புழங்குவீங்களோ அந்த இடத்துலையே அந்த ஸ்டோர் ரூம் வந்து வரா மாதிரி, அந்த சைட்லேயே ஒரு பக்கத்தில் எங்கேயாவது ஸ்டோர் ரூம் வந்து வரா மாதிரி அதை வந்து செட் பண்ணுங்கள். ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எந்த திங்ஸ் வந்துட்டு இப்போதைக்கு இது இங்கே தேவையில்லை அப்படின்னு தோணுதோ அது எல்லாத்தையுமே வந்து ஸ்டோர் ரூமில் நீங்கள் கொண்டு போய் வைக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா எடுத்துக்கலாம். ஒரு நாள் வந்துட்டு நம்ம டீக்ளட்டர் பண்ணுற மாதிரி என்னென்ன தேவை தேவையில்லை அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம தூக்கி போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் வந்து நிறைய டூல்ஸ் ஐட்டம் அந்த மாதிரிலாம் இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு பாக்ஸ் இல்லை பேஸ்கெட் அந்த மாதிரி போட்டு ஸ்டோர் ரூமில் வச்சுக்கலாம். அண்ட் வந்து இந்த மாதிரி கிராசரி ஐட்டம்ஸ் நிறைய வாங்கிட்டு வரோம் அப்படின்னாக்கா அதுவுமே வந்து ஒரு பேஸ்கெட்டில் போட்டு வைக்கலாம். ஸோ இல்லைன்னா பாட்டில்ஸில் ஃபில் பண்ணி வைக்கலாம். அந்த மாதிரி நிறையா நம்மக்கிட்ட வந்து தேவைக்கு போக நிறைய ரைஸ் எல்லாமே வெவ்வேறு ரைஸ், அதாவது பச்சரிசி, அதுக்கப்புறம் மற்ற மற்ற ரைஸ் எல்லாம் வச்சுருப்போம். அது எல்லாமே ஒரு டின்னில் ஃபில் பண்ணி வைக்கலாம். அந்த மாதிரி மாடுலர் கிச்சனை ரொம்ப டம்ப் பண்ணி வைக்காமல் மித்தது எல்லாத்தையும் நம்ம அங்கே வச்சுட்டு தேவைக்கு தக்கன எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஸ்டோர் ரூம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இனி வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னாக்கா ஸ்டோர் ரூமை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ஒரு சின்ன ஸ்டோர் ரூமாவது வேணும், அதுவுமே யூஸ் பண்ணுற பக்கமாக அப்படின்னு சொல்கிற மாதிரி கேட்டு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஸ்டோர் ரூம் வந்து நான் தான் கேட்டேன், எனக்கு வந்து ஸ்டோர் ரூம் கண்டிப்பாக வேணும் அப்படின்ட்டு. அந்த ஸ்டோர் ரூமில் நம்ம வந்துட்டு இப்போ கிரைண்டரு அந்த மாதிரி ஏர் ஃப்ரையரு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்து கொண்டு போய் வச்சுக்கலாம். மறக்காமல் அதுக்குள்ளே வந்து ஃப்ளக் பாயிண்ட்டு அண்ட் வந்து லைட்டிங்கு அதெல்லாமே கண்டிப்பாக கொடுத்துக்கோங்க. நிறைய ஷெல்ஃப் வந்து வச்சுக்கோங்க. இனி ஃப்யூச்சரில் ஒரு வீடியோவில் ஸ்டோர் ரூம் வந்து நான் ரொம்ப அதுக்கு செலவுலாம் பண்ணி இது பண்ணல, ஜஸ்ட்டு வந்து கடப்பாக்கல் மாதிரி தான் போட்டிருக்கேன். அதை வந்து நான் காமிக்கிறேன் என்ன பண்ணியிருக்கேன், என்னென்ன திங்ஸ் வந்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத. உங்களுக்கு தேவை அப்படின்னாலுமே கமெண்ட்ஸில் கேளுங்க. இனி ஃப்யூச்சரில் ஒரு விலாகில் வந்து கண்டிப்பாக காட்டுறேன். இது எல்லாமே நாங்கள் கொட்டி கொட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் சகில் குட்டி வந்து எடுத்துகிட்டு வந்து ரெண்டு ரெண்டு பாட்டிலாக தூக்கிட்டு வந்து இங்கே அடுக்கி எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள், ட்ரெயின் மாதிரி. அவங்களே வந்து சொல்லியாச்சு, இந்த இடத்துல இந்த ஐட்டத்தை வச்சுக்கோங்கம்மா, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அந்த இடத்துல அதெல்லாம் வச்சுருங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஸோ இதுக்குள்ளே இந்த மாதிரி ஐட்டம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து முன்னாடி நான் எப்படி வச்சுருந்தேன் அதெல்லாம் அவங்க மெயினில் இருந்திருக்குமா என்னமோ தெரியல. ஸோ இப்படி இப்படி வைங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆள் வந்து சொல்லியாச்சு. அவன் சொன்ன மாதிரியே தான் நானும் வந்து வச்சேன். எனக்கும் அதுவும் தான் பிடிச்சிருந்துச்சு. அப்போ தான் கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு உப்பு அது எல்லாமே வந்து நான் இங்கே வச்சுட்டேன்.
இது எல்லாமே 1/2 கிலோ பாட்டில் இது. சரி, 1/2 கிலோ பாட்டில் வந்து கரெக்டாக இருக்கும் இந்த இடத்துக்கு. இந்த பாட்டில்ஸ் எல்லாமே நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த ஒயிட் லிட்டு போட்ட எல்லா பாட்டில்ஸுமே நான் வந்துட்டு ஹோம் சென்டரில் தான் வாங்கியிருந்தேன். இப்போவுமே வந்துட்டு அமேசானில் வந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்கும். இது எல்லாமே வந்து ஒரு 3/4 கிலோ பிடிக்கும். இதுவுமே ஹோம் சென்டரில் வாங்கினது தான். இது வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக டாலாக இருக்கும், நல்லாவே இருக்கும் பாட்டில். இது வந்துட்டு இந்த ஸ்க்ரூ டைப்புங்கிறதுனால மூடி நம்மளுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். சைஸுமே வந்துட்டு கொஞ்சம் அப்படி நம்ம கையால் பிடிச்சி தூக்குற வாட்டத்துக்கு கரெக்டாக இருக்கும். சகில் சொல்கிறான், அந்த மேலே வந்துட்டு அந்த ஜார் மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் மேலே வச்சுருங்கம்மா, அதெல்லாம் நீங்கள் ரேராக எடுக்கிறது. இந்த பாட்டில் வச்சுட்டு இந்த இன்னும் கொஞ்சம் இந்த ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள் அது எல்லாமே இந்த குட்டி குட்டி ஜாரில் வந்து போட்டு வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் வந்துட்டு இங்கே வச்சுருங்கம்மா, அப்போ உள்ளே உள்ளதையும் அக்சஸ் பண்ணலாம், இதையும் எடுக்கலாம் அப்படின்ட்டு இவ்வளோ வச்சோமே மிளகாய்த்தூள் மல்லித்தூள் கொட்டினோமா அப்படின்ட்டு அப்போ தான் மண்டையில் டிங்குன்னு ஒரு பெல் சவுண்டு கேட்டுச்சு. இவ்வளோ கொட்டி வச்சோம் இதை மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மிளகாய்த்தூள் மல்லித்தூள் வந்து நான் வர்றதுக்கு முன்னாடியே அம்மா வந்து ப்ரிப்பேர் பண்ணி எனக்காக அரைச்சி வச்சுட்டாங்க. ஸோ அரைச்சி பேக்கெட் போட்டு வச்சுட்டாங்க. அதையுமே வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டேன். இந்த இடம் தான் எனக்கு மிளகாய்த்தூள் மல்லித்தூள் வைக்க கரெக்டாக இருக்கும். அதை அங்கே வச்சாச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து ரைஸ் அண்ட் கோதுமை மாவு, அப்புறம் பாஸ்மதி ரைஸ் அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அண்ட் வந்து அரிசி எல்லாம் இருக்குது. இது ஃபுல்லாகவுமே பேக்கிங் ஐட்டம். பேக்கிங்க்கு தேவையான எல்லாம் இங்கே இருக்குது. இதை தான் சகில் சொன்ன மாதிரி அடுக்கியிருந்தேன். அந்த டாலான பாட்டில் உள்ளே வச்சுட்டு குட்டி குட்டி ஜார்லாம் வெளில வச்சுருங்கம்மா, எடுக்க ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தான். அதே மாதிரி நானும் எடுத்து வச்சு பார்த்தேன், ஈஸியாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். நீங்கள் பாட்டில்ஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு பாட்டில் வந்து நல்லா டாலாக இருக்க மாதிரியும், அதுக்கு முன்னாடி வைக்கிற பாட்டில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்க மாதிரியும். இந்த சைடில் வந்துட்டு இதெல்லாம் வச்சுருக்கேன். அண்ட் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிவிட்டேன். அடுத்தடுத்த விலாகில் நீங்கள் பார்ப்பீங்க. பட் இப்போதைக்கு இப்படி தான் வச்சுருக்கேன். ஃபைனலி நம்மளோட கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. கவுண்டர் டாப் எல்லாமே வந்து ஓரளவுக்கு வச்சதோட நீட் பண்ணதோடு இருக்குது. கோழி வந்து இங்கே உட்காந்துருக்கு. இவ்வளோத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு சரி நீ போ பெட்டுக்கு, தூங்குறதுக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது தான் ஒரு பிள்ளைக்கு ஒரு ஞாபகம் வருது.
அத்துக்குட்டிக்கு அத்துக்குட்டிக்கு அந்த ஞாபகம் இருக்கணும் இல்லடி.
இந்த குட்டி ஏன் வந்து இவ்வளோ ஃபீலிங்காக போகுது அப்படின்னாக்கா, ஸோ வந்து அவன் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய இன்கம்ப்ளீட் இருந்துச்சு அவனுக்கு. இங்கே வரும்போதே நிறைய இன்கம்ப்ளீட் இருந்துச்சு. அது வேற வந்துட்டு முடிக்கலையாம். அதுக்காக வந்து மேம் வந்து நோட்டு கொடுத்துருந்துருக்காங்க, நீ நாளைக்கு கண்டிப்பாக முடிச்சுட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் புள்ள வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண ஒரு மூடில் அந்த இன்கம்ப்ளீட் எழுதணும் அப்படிங்கிறதையே மறந்து போச்சு.
அதோட வந்துட்டு படுக்க போகிற நேரமாக நான் வந்து சொன்னேன், நாளைக்கு உனக்கு லீவாவது நான் போட்டு தரேன்டா, அம்மாவால் அந்த ஹெல்ப் தான் பண்ண முடியும் அப்படின்னு. அதுக்கு வந்து சகில் குட்டி சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து லீவ் போட்டேன் அப்படின்னாக்கா நாளைக்கும் தமிழ் பீரியட் நடக்கும், அந்த பையன் எனக்கு நோட்டு கொடுத்த அந்த பையனுக்கும் வந்துட்டு இன்கம்ப்ளீட் ஆகும் ஒரு நாள் நடத்தின லெசன், அதனால நாளைக்கு நான் போயே ஆகணும், ஆனால் நான் முடிச்சே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு நோட்டு எடுத்துகிட்டு வரான் பாருங்க. பாவமாக இருந்துச்சு. உங்களால் எனக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு கொஞ்சம் எழுதி கொடுங்கம்மா, நான் வந்து மேம்கிட்ட வந்து சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாவமாக மூஞ்ச வச்சுட்டு கேட்டான். அவன் சொன்ன காரணம் வந்து எனக்கு ரொம்பவே வந்து என்னை இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு. நம்மளால் இன்னொரு பையனுக்கு வந்துட்டு இன்கம்ப்ளீட் ஆகிடக்கூடாது அப்படின்னு அவன் சொன்னது. அதனால் வந்துட்டு சரி வை, என்னென்ன உனக்கு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு வை அப்படின்ட்டு, இதுக்கப்புறம் என்னால் முடிஞ்சிச்சுன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ எழுதி வைக்கிறப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் ஒரு கொடுமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எழுதுகிற காலத்தெல்லாம் வந்துட்டு ஒன்லி ப்ளூ பென் தான். ஸோ இப்போ வந்துட்டு பிளாக் பெனில் வந்துட்டு கொஸ்டின் எழுதணுமா, அப்புறம் ப்ளூ பெனில் வந்து நம்ம ஆன்சர் எழுதணுமா, இந்த மாதிரி மாற்றி மாற்றி எழுத வேண்டியதாக இருந்துச்சு. சொல்லிவிட்டு எடுத்து கொடுத்துட்டு அவன் படுத்து தூங்கிட்டான். அதுக்கப்புறம் நான் தான் எழுதுனேன்னா பார்த்துக்கோங்களேன், 2 மணி வரைக்கும் எழுதியிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து 8 லெசன் 2 மணி வரைக்கும் எழுதி ஆளுக்கு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து தூங்கினேன். இந்த வேலையை முடிச்சுட்டு அல்லாஹுன்னு போய் படுக்கலாங்கிற நேரத்தில் இப்படி ஒரு ட்விஸ்ட்டு. வேறு வழியே இல்லை, நமக்காக இவ்வளோ நேரம் ஹெல்ப் பண்ணானே, இதை வந்துட்டு நம்ம அவனுக்கு பண்ணி கொடுக்கலன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி இடுப்பு வலிக்க வலிக்க உட்காந்து எழுதுனேன். என் ஹபி சொல்கிறாங்க, படிக்க வேண்டிய வயசில் படிக்காமல் இப்போ உட்காந்து என்னடி படிச்சிகிட்டு இருக்க அப்படின்லாம் வந்து கேட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் புள்ள வந்து நாளைக்கும் எழுதாமல் போயிட்டு அடி வாங்கிடக்கூடாது இல்லையா, ஸோ திட்டு வாங்கிடக்கூடாது இல்லையா, அதனால் வந்து எழுதி கொடுத்தாச்சு. ஒரு வழியாக வந்துட்டு முடிக்கணும் முடிக்கணும்னு இருந்த வேலையில் ஒரு பெரிய வேலையை வந்து முடிச்சாச்சு. இப்போ வந்து கிச்சன் வந்து நம்ம கண்ட்ரோலில் ஃபுல்லாக. இனி எல்லா வீடியோ இங்கேருந்து பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சகில் குட்டியோட அந்த கேரிங் பிடிச்சிருந்துச்சுன்னா அவனுக்காக ஹார்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.